கோவையில் உயர் ரக மதுபானங்களுடன் இலையோடும் இசை நிகழ்ச்சிகளுடன் இந்த புத்தாண்டை கொண்டாட கோவை மக்களுக்கு அழைப்பு விடுத்த தி லிவிங் ரூம் உணவகம். கடந்த 3 ஆண்டுகளாக சென்னையில் மிகவும் பிரபலமான தி லிவிங் ரூம் உணவகம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கோவை பீளமேடு அடுத்த நவ இந்திய பகுதியில் துவங்கப்பட்டு இயங்கி வருகின்றது. இங்கு வருகின்ற புத்தாண்டை கொண்டாட கோவை மக்களுக்கு அழைப்பு விடுக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இந்த உணவகத்தின் உரிமையாளர்களான விஜய் மற்றும் கமல் மற்றும் தலைமை சமையல் கலைஞர் கமலக்கண்ணன் ஆகியோர் கூறுகையில், சென்னைக்கு அடுத்தபடியாக கோவை முதன்மை மாநகரமாக உள்ளது. இங்கு நமது உணவகத்தில் ஒரே நேரத்தில் 210 பேர் அமர்ந்து உணவு அருந்த முடியும். இங்கு இந்தியன், சவுத் இந்தியன், கார்டினென்டல் உணவு வகைகளுடன் வேறு எங்கும் சுவைத்து பார்க்காத வகையில் தேங்காய் பால் சாதம் இந்த உணவகத்திற்கு மீண்டும் மீண்டும் வாடிக்கையாளர்களை வரவைக்கும் வகையில் உள்ளது. இந்த நிலையில் வருகின்ற 2024 புத்தாண்டை கொண்டாடும் வகையில் நமது உணவகத்தில் நியூ இயர் பார்ட்டி 2024 டிசம்பர் 31ஆம் தேதி நடைபெற உள்ளது. முழுக்க முழுக்க காவல்துறையினரின் கட்டுப்பாடுகளுடன் நடைபெறும் இந்த புத்தாண்டு நிகழ்வில் பெண்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்கும் இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என்றார். உயர் ரக மதுபானங்களுடன் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இந்த புத்தாண்டை கொண்டாட அனைவரும் வரலாம் என்றார். இந்த புத்தாண்டு நிகழ்வில் 250 பேர் வரை கலந்து கொள்ளலாம் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.